ஹலோ எவ்ரிவன். ஒரு ராஜா நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவர் தன் மகனுக்கு ஒரு பனை ஓலையை கொடுத்துவிட்டு சொன்னார், மகனே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் வரும்போது இதை எடுத்து பார். மற்ற நேரங்களில் நீ பார்த்தால் இதோட மதிப்பு உனக்கு தெரியாது என்றார். பல வருடங்களுக்கு பிறகு அந்த மகன் ஆட்சி செய்யும் போது பக்கத்து நாட்டு அரசன் திடீரென வந்து அரண்மனையை கைப்பற்றினான். அந்த நேரம் ராஜா, ராணி, அவர் குழந்தைகள் ரகசிய அறை வழியாக தப்பி சென்றனர். அரண்மனையிலிருந்து எதையும் அரசர் எடுக்கவில்லை. ஆனால் தன் அப்பா கொடுத்த அந்த பண ஓலையை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றார். ரொம்ப தூரம் சென்ற பிறகு அந்த பண ஓலையை எடுத்து பார்த்தார். அதில் இதுவும் கடந்து போகும் என்று எழுதியிருந்தது. அதை பார்த்ததும் அவருக்கு மீண்டும் நம்பிக்கை வந்தது. ஒரு வருடம் காட்டிலேயே வசித்தனர். அதன் பின் பக்கத்து கிராமங்களில் உள்ள இளைஞர்களுக்கு போருக்கு உண்டான பயிற்சிகளை கொடுத்து அங்கேயே ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். அதற்கு பின் எதிரி நாட்டு மன்னனை வீழ்த்தி தான் நாட்டை ஆட்சி செய்ய தொடங்கினார். யாருக்கு தாங்க கஷ்டம் இல்ல? கிருஷ்ணர் பிறந்த உடனே பெற்றோரை விட்டு பிரிஞ்சிட்டார். யசோதா நந்தா தான் அவரை வளர்த்தாங்க. கிருஷ்ணர் குருகுலம் போய் கல்வி கற்றாரா? மாடு மேய்க்கவே அனுப்பியிருக்காங்க. கிருஷ்ணர் விரும்பிய பெண்ணை ராதாவை தான் அவர் கல்யாணம் பண்ணினாரா? அதுவும் இல்ல. ராமர் நாட்டை ஆட்சி செய்வார்னு நினைச்சப்போ அடுத்த நாளே சொல்லிட்டாங்க, 14 வருஷம் வனவாசம் போகணும் அப்படின்ட்டு. சீதாவை ராவணன் கடத்தி வச்சிருக்கும் போது ராமன் வந்து தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் தான் இருந்தாங்க சீதாதேவி. அதன் பின் சீதையை மீட்டு வந்து பட்டாபிஷேகம் நடந்து நாட்டை ஆட்சி செய்யும் போது கூட ராமர் மனைவி சீதா இல்லாமல் தனிமையில் வாழ்ந்தாரே. அதனால கஷ்டங்கள் இங்க எல்லாருக்கும் வரத்தான் செய்யுது. கஷ்டங்கள் வரும், ஆனா அது நிரந்தரம் இல்ல. இதுவும் கடந்து போகும். COVID-19 அந்த கொரோனா வைரஸ் வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சுது. இதுவரை நாம பார்க்காத விஷயத்த பார்த்தோம். லாக்டவுன், பல கஷ்டங்கள், நோய்கள். அந்த நேரத்துல அது கஷ்டமா தான் இருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அதையும் கடந்து தானே வந்திருக்கிறோம். இங்கு எந்த கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை. வாழ்க்கைனா அப் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும். இரவு பகல், வெயில் மழை, பருவங்கள் மாறும். சில நேரம் ஆரோக்கியமா இருக்கிறோம், சில நேரம் உடம்பு சரியில்லாம இருக்கிறோம், சில நேரம் சந்தோஷம், சில நேரம் கவலை, சில நேரம் பணம் நிறைய இருக்கும், சில நேரம் பணத்தின் தேவைகள் நிறைய இருக்கும், ஆனா பணம் இருக்காது. சில நேரம் நண்பர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், சில நேரம் தனிமை. சோ எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை, எல்லாமே கடந்து போய்கிட்டே தான் இருக்கிறோம். இப்ப இருக்கிற உங்க கஷ்டம் மட்டும் இன்னும் 40 வருஷம் 50 வருஷம் இருக்கவா போகுது? இல்லைங்க, அதுவும் கடந்து போகும். இப்போ நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் கவலைப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும். சில பேருக்கு உடம்புல ஏதாவது வியாதியோ அல்லது அடிபட்டு இருந்தா பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லி இருக்கலாம். இல்லைன்னா வேலை போயிருக்கலாம், பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கலாம், இல்ல லவ்ல பிரேக்கப் ஆயிருக்கலாம், டைவர்ஸ் ஆகி இருக்கலாம், இல்ல கணவன் மனைவிக்குள் சண்டை இருக்கலாம், நண்பர்களுக்குள் பிரிவு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆபீஸ்ல ப்ராப்ளமா இருக்கலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் இதுவும் கடந்து போகும். இது மாதிரி கஷ்டமான காலகட்டத்துல அதை நினைச்சு வருத்தப்பட்டா பிரச்சனை சரியாகாது. ஆனா நெக்ஸ்ட் என்னன்னு யோசிக்கலாம். உங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் என்ன சக்சஸ் அடைய ஆசைப்படுறீங்களோ அதை நோக்கி உங்க சிந்தனையை செலுத்தலாம். நல்ல புக்ஸ் படிக்கலாம். இங்கிலீஷ்லயோ இல்ல வேற ஏதாவது லாங்குவேஜ் கத்துக்கணும்னா கத்துக்கலாம். எதுவுமே செய்ய முடியாத காலகட்டத்தில் அப்படியே அரெஸ்டாய் வீட்டிலே உட்கார்ந்து இருக்கும் போது கூட உங்களால செய்யறதுக்கு ஏதாவது முடியும், அது என்னன்னு யோசிச்சு அதை அச்சீவ் பண்றதுக்கு என்னென்ன வழிகளோ என்னென்ன யுக்தி உண்டு எல்லாமே நீங்க ரெடி பண்ணலாம். உங்களை நீங்க தயார்படுத்தலாம். பிசிக்கலா இல்லைனாலும் மென்டலி ஸ்ட்ராங்கா இருந்து மனதை தளர விடாமல் நல்ல விஷயங்கள்ல உங்க கவனத்தை பதியுங்கள். நன்றி.